ஓம் சாந்தி. பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாகார முரளியின் முக்கியமான கருத்துக்கள். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, அழியக்கூடிய சரீரங்களின் மீது அன்பு செலுத்தாமல் அழிவற்ற தந்தையிடம் அன்பு வைத்தீர்கள் என்றால் அழுவதிலிருந்து விடுபட்டு விடுவீர்கள். ஏன்னா அறியாமையில் எல்லாருமே அழியக்கூடிய சரீரத்து மேலே அன்பை காட்டி துக்கத்துக்கு ஆளாயிடுறாங்க. அந்த சரீரத்தை விட்டு ஆத்மா பிரிஞ்சதுன்னா அந்த சரீரத்தையே நினைவு செஞ்சு அழுதுட்ருக்காங்க. அதனால் பாபா வந்து இப்போ அழிவற்ற ஞானத்தை கொடுக்குறாரு. ஆத்மா அழியாதது, பரமாத்மா அழிவற்றவர். ஆகையினால தந்தையிடம் உண்மையான அன்பு வைத்தீர்கள் என்றால் அழுவதிலிருந்து விடுபட்டுடுவீங்க அப்படின்னு பாபா சொல்கிறார். கேள்வி: தவறான அன்பு எது மற்றும் அதனுடைய விளைவு என்னவாக இருக்கிறது? பதில்: அழியக்கூடிய சரீரங்களின் மீது பற்று வைப்பது தவறான அன்பாகும். யார் அழியக்கூடிய பொருட்களின் மீது பற்று வைக்கிறார்களோ அவர்கள் அழுகிறார்கள். தேக அபிமானத்தால் தான் அழுகை வருகிறது. சத்தியுகத்தில் அனைவரும் ஆத்ம அபிமானிகளாக இருக்கிறார்கள். ஆகையினால் அழுவது என்ற விஷயமே அங்கு இருப்பதில்லை. யார் அழுகிறார்களோ அவர்கள் இழக்கிறார்கள். அழிவற்ற குழந்தைகளுக்கு அழிவற்ற தந்தையின் படிப்பினை கிடைக்கிறது. ஆத்ம அபிமானிகளாக ஆனீர்கள் என்றால் அழுவதிலிருந்து விடுபட்டு விடுவீர்கள் என்ற ஞானம் என்ற புரிதல் வந்து இப்போ ஆத்மாக்களுக்கு குழந்தைகளுக்கு கிடைச்சிருக்கு. ஆகையினால அழியக்கூடிய சரீரம் மீது பற்று வச்சு அழ வேண்டாம். அப்போ அழியாத ஆத்மா மேலேயும் பரமாத்மா மேலேயும் அன்பு வைங்க அப்படின்னு சொல்கிறார். அப்படிப்பட்ட அன்பு தான் அழுகையிலிருந்து உங்களை விடுவிக்கும். உங்களை அழுகையிலிருந்து விடுவிக்க தான் வந்திருக்கேன், இந்த ஞானத்தை கொடுக்குறவங்களுக்கு அப்படின்னு பாபா சொல்கிறார். ஓம் சாந்தி. ஆத்மாவும் அழிவற்றது, பாபாவும் அழிவற்றவர் என்பதை குழந்தைகள் தான் தெரிந்துள்ளார்கள். எனவே யாரிடம் அன்பு செலுத்துவது? இப்போ யார் மேலே அன்பு செலுத்தணும்? எது அழியக்கூடியது, எது அழியாதது? இந்த புரிதல் வந்து குழந்தைகளுக்கு வந்துருச்சு. அதனால் பாபா சொல்கிறாரு, இனிமேல் உங்களுடைய அன்பு எப்படிப்பட்ட அன்பாக இருக்கணும் அப்படின்னா அழிவற்ற ஆத்மா மீது அன்பு இருக்கணும். சரீரத்து மேலே உங்களுக்கு பற்று இருக்கக்கூடாது அப்படின்றார். அழிவற்றன் மீது தான் அன்பு செலுத்த வேண்டும். அழியக்கூடிய சரீரத்தின் மீது அன்பு செலுத்தக்கூடாது. முழு உலகமும் அழியக்கூடியதாகும். ஒவ்வொரு பொருளுமே அழியக்கூடியதாகும். இந்த சரீரம் கூட அழியக்கூடியது. ஆனால் ஆத்மா தான் அழிவற்றது. ஆத்மாவின் அன்பு தான் அழிவற்றதாக இருக்கிறது. ஆத்மாவிற்கு ஒருபோதும் மரணம் கிடையாது. அதனை சரியானது என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் தவறானவர் ஆகிவிட்டீர்கள் என்று பாபா கூறுகின்றார். ஏன் தவறானவர்கள்னால் எல்லாருமே வந்து அழிவற்ற ஆத்மாவை மறந்துட்டு தேகம்னு உணர்ந்து தேகாதாரி மேலே பற்று வச்சிட்ருக்கோம். அப்போ எல்லாமே தவறாக நடந்துட்டுருக்கு அப்படின்றார். அன்பு அழியக்கூடிய அன்பானது அழியக்கூடிய சரீரத்தோடு ஏற்பட்டு விட்டது. ஆகையினால தான் குழந்தைகள் அழ வேண்டியதாக இருக்குது. பாபா சொல்கிறாரு, குழந்தைகளை இனிமேல் நீங்கள் சரீரத்து மேலே அன்பு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, அழிவற்ற ஆத்மா மேலே அன்பு செலுத்துங்க. அழியக்கூடியதோடு அன்பு இருக்கிற காரணத்தினால தான் அழ வேண்டி இருக்குது. இப்போது நீங்கள் தன்னை அழிவற்ற ஆத்மா என்று புரிந்து கொள்கிறீர்கள் என்றால் அழுவதற்கான அவசியமே கிடையாது அப்படின்றார். ஏன்னா இனிமேல் நீங்கள் ஆத்ம அபிமானிகளாக ஆகிறீங்க. ஆத்ம அபிமானிகள் ஒருபொழுதும் அழமாட்டாங்க அப்படின்றார். தேக அபிமானியாக இருப்பதன் மூலம்தான் அழ வேண்டியதாக இருக்குது. அழியக்கூடிய சரீரத்துக்காக தான் எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, அழறாங்க. அதனால் பாபா சொல்கிறாரு, ஆத்மா ஒருபோதும் இறக்கிறது கிடையாது, ஆத்மாவுக்கு அழிவு கிடையாது. அது ஒரு சரீரத்தை விட்டு இன்னொரு சரீரத்தை எடுக்க போகுது. அழியக்கூடியது சரீரம். அதனால் சரீரத்து மேலே அன்பு வச்சு அழ வேண்டிய அவசியமே தேவையில்லை அப்படின்றார். ஆத்மா ஒரு சரீரத்தை விட இன்னொரு சரீரத்தை எடுக்கும், அதோட நடிப்பை நடிச்சிட்டே இருக்கும். இதுதான் விளையாட்டு. நீங்கள் சரீரத்தின் மீது ஏன் பற்று வைக்கிறீங்க? பாபா இப்போ புரிய வைக்கிறார். தேகம் உட்பட தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களிலிருந்து புத்தியின் தொடர்பை நீக்கிடுங்க. தங்களை அழிவற்ற ஆத்மான்னு புரிஞ்சுக்கங்க. ஆத்மா ஒருபோதும் இறக்கிறதே கிடையாது. யார் அழுகிறார்களோ அவங்க தான் இழக்கிறாங்கன்னு பாடல் கூட பாடப்பட்டிருக்கு. ஆகையினால் அழக்கூடியவர்கள் எல்லாமே இழந்துருவாங்க. அப்போ யார் அழறாங்க? தேகத்து மேலே பற்று வைக்கக்கூடியவங்க தான் அழுவாங்க. அப்போ அழியாத ஆத்மா மேலே அன்பு செலுத்துகிறவங்க அழ வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு புரிதல் இருக்குது, ஆத்மா என்பது அழியாததுன்ற புரிதல் இருக்குது அப்படின்றார். இப்போ குழந்தைகள் நீங்கள் மீண்டும் ஆத்மா அபிமானி ஆவதற்கான படிப்பினை வந்து பாபாட்டேந்து அடைஞ்சிட்ருக்கீங்கன்றார். பிறகு நீங்கள் ஒரு பொழுதும் அழமாட்டீங்க. இது அழுகின்ற உலகம், சொர்க்கம் வந்து சிரிக்கின்ற உலகம். இது துக்கமான உலகம், அது சுகம் நிறைந்த உலகம். பாபா மிகவும் நல்ல விதத்தில் படிப்பினை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கிறார். அழிவற்ற குழந்தைகளுக்கு அழிவற்ற தந்தையின் படிப்பினை இப்பொழுது கிடைக்கிறது. அவர்கள் தேக அபிமானிகளாக இருக்கின்றார்கள் என்பதால் தேகத்தை பார்த்து தான் கல்வியை கொடுக்கிறார்கள். ஆனால் சிவபாபா ஆத்ம அபிமானி ஆகனால அவர் ஆத்மாவுக்கான ஞானத்தை கொடுக்குறாரு. எனவே இப்போ தேகத்தின் நினைவு வர்றதுனால தான் தேகதாரிகள் எல்லாருமே அழ வேண்டியதாக இருக்குது அப்படின்றார். அடுத்து பாபா சொல்கிறாங்க, யார் நல்ல கர்மா செய்கிறாங்களோ அவர்களுக்கு சரீரம் கூட நல்லதாக கிடைக்கிது. சிலருக்கு கெட்டுப்போன நோயுடைய சரீரம் கூட கிடைக்குது. அது ஏன் அப்படின்னா அவங்களுடைய கர்மா. அவங்களுடைய கர்மா எப்படி இருக்கோ அப்படி அதற்கேற்ற பலனை அவங்கவுங்க அனுபவம் செய்கிறாங்க. நல்ல கர்மம் செஞ்சாங்கன்னா மேலே சென்று விடுவார்கள் என்பதெல்லாம் கிடையாது. இங்கே தான் எல்லாருமே புனர்ஜென்மம் எடுத்தாகணும். அவரவர்கள் கர்மாவுக்கு ஏற்றபடி நல்ல கர்மா செய்தால் அடுத்த பிறவி வந்து நல்ல பிறவி கிடைக்கும்.
பாவகர்மா அதிகமாக செஞ்சுருந்தாங்கன்னா அதுக்கேற்றாற் போல் ஒரு பிறவி கிடைக்கும் அப்படின்றார். எப்படிப்பட்ட பிறவி எடுத்தாலும், நல்ல பிறவி எடுத்தாலும், அவங்க நல்ல கர்மா செஞ்சாலும் படிப்படிப்படியாக இறங்கும் கலையை நோக்கி வந்து தான் ஆகணும். எப்பேற்பட்ட மகாத்மாவாக வேணாலும் இருக்கட்டும், எல்லாருக்குமே இறங்கும் கலை தான் அப்படின்றார். இருந்தாலும் ஈஸ்வரனுடைய பேரில் அவங்க நல்ல கர்மம் செய்கிறாங்க அப்படின்னா பாபா வந்து அல்ப காலத்திற்கான சுகம் அவங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறார். எப்படிப்பட்ட நல்லவர்களாக இருந்தாலும் இப்போ ஏணிப்படியில் இறங்கி தான் ஆகணும், இதை வந்து புரிஞ்சுக்கணுன்றார். அடுத்து சொல்கிறாரு, இந்த உலகமே அழியக்கூடிய பொருட்களின் மீது தான் அன்பு செலுத்துது அப்படின்றார். சிலருக்கு மிகவும் அதிக அன்பு இருக்கிறது என்றால் பற்றின் காரணமாக பைத்தியமாகவே ஆயிடுறாங்களாம். பெரிய பெரிய செல்வந்தர்கள் கூட மோகத்திற்கு வசமாகி பைத்தியமாயிடுறாங்க. தாய்மார்கள் ஞானம் இல்லாத காரணத்தினால அழியக்கூடிய சரீரத்திற்காக விதவையாகி எவ்வளோ அழுதுட்டுருக்காங்க. அதையே அவன் சரீரம் விட்டு அந்த அந்த சரீரத்தையே நினச்சிட்ருக்கிறாங்க. ஆத்மா அழியாததுன்ற ஞானம் புரிதல் இல்லாத காரணத்தினால தாய்மார்கள் வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க அப்படின்றார். பாபா புரிய வைக்கிறாரு, இப்போது நீங்கள் தங்களை ஆத்மான்னு புரிஞ்சு மற்றவர்களையும் ஆத்மான்னு பாருங்கள். அதே போல் பயிற்சி இருந்ததுன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட துக்கம் ஏற்படாது. ஏன்னா ஆத்மா அழியாதது, அது ஒரு சரீரம் இல்லைன்னா இன்னொரு சரீரத்தை எடுத்து நடிக்குன்ற புரிதல் வேணும் அப்படின்றார். படிப்பை வருமானத்திற்கான ஆதாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வெளி உலக படிப்பில் கூட படிப்பு முடிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு வருமானம் இருக்குது, சம்பளம் கிடைக்கிது, படிச்சுட்டு வேலைக்கு போகிறாங்க, அப்போது பணம் போன்றவை எல்லாமே கிடைக்கிது. இங்கே உள்ள விஷயமே வேறு மற்றும் புதிது அப்படின்றார். நீங்கள் அழிவற்ற ஞான ரத்தினங்களின் மூலமாக உங்கள் பையை வந்து நிறச்சிக்கிறீங்க. பாபா நமக்கு அழிவற்ற ஞான பொக்கிஷங்களை கொடுக்குறார் அப்படிங்கிறத ஆத்மாவும் கூட இப்போ புரிஞ்சுக்குது. இதுதான் உண்மையாகவே பல பிறவிக்கான வருமானம் அப்படின்றார். பகவானே வந்து பாடம் கற்பிக்கிறார் அப்படின்னா பகவான் பகவதியாக கண்டிப்பாக மாற்றிடுவார். பாபா சொல்கிறாரு, குழந்தைகளே, மாயா ராவணன் உங்களை தவறானவர்களாக மாற்றிவிட்டான். நேர்மையற்ற ராஜ்யம் இல்லையா? மனிதர்கள் எல்லாமே ஒழுக்கமற்றவர்களாக இருக்காங்க. முழு உலகமுமே இன்னைக்கு ஒழுக்கமற்றதாக ஆயிடுச்சு. ஒழுக்கமான மற்றும் ஒழுக்கமற்ற உலகத்திற்கு எவ்வளோ வித்தியாசம் பாருங்க அப்படின்றார். இன்னைக்கு கலியுகத்துடைய நிலை என்னவாக இருக்கிறது பாருங்க. நான் சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறேன் என்றால் மாயாவும் கூட தன்னுடைய சொர்க்கத்தை காட்டுது. அதனுடைய கவர்ச்சியை வந்து மாயா கொண்டு வந்து காட்டுது. செயற்கையான செல்வம் கூட எவ்வளோ இருக்குது. இங்கே எல்லாருமே வந்து சொர்க்கத்தில் அமர்ந்திருக்கிறோன்னு புரிஞ்சுக்கிறாங்க. உண்மையான சொர்க்கம் என்பது சிவபாபா படைத்தது. ஆனால் இங்கே வந்து இன்றைக்கி வந்து மாயாவி உலகத்தில் இங்கே எல்லாமே சொர்க்கம்னு நினச்சிட்ருக்காங்க அப்படின்றார்.
எவ்வளோ உயர்ந்த கட்டடங்கள் எல்லாமே வந்து கட்டிகிட்ருக்காங்க. அதனால தான் அவங்க வந்து இன்றைக்கி விஞ்ஞானம் வளர்ச்சி அடைய வளர்ச்சி அடைய இதுவே சொர்க்கம்னு நினச்சிட்ருக்காங்க அப்படின்றார். பாபா சொல்கிறாரு, இப்படியெல்லாம் இருக்காது, நான் படைக்கக்கூடிய சொர்க்கம் இப்படி இருக்காது. அதுக்கும் இப்போ உள்ள உலகத்துக்கும் இரவு பகலுக்கான வித்தியாசம் இருக்குது அப்படின்றாரு. நீங்கள் அரைக்கல்பம் பக்தி செய்கிறீர்கள். பாபா தெளிவாக சொல்கிறாரு, பக்தி மூலமாக முக்தி கிடைக்காது, அதை அதன் மூலமாக என்னை வந்து சந்திக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. இப்போது நீங்கள் ஞானம் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். நான் விதையாக இருக்கின்றேன் என்று பாபா தெளிவாக புரிய வைக்கிறார். சிவபாபா தான் ஞானக்கடலாக இருக்கார். உங்களை எதையுமே வந்து செய்ய விடுறது கிடையாது. குழந்தைகள் வந்து காலில் கூட பாபா விழ வைக்கிறது கிடையாது. நீங்கள் யாருடைய காலில் விழுவீங்க? நான் பிரம்மா உடம்புல வர்றதுனால நீங்கள் காலில் விழுறீங்க அப்படின்னா நீங்கள் பிரம்மாவின் காலில் விழுறதுக்கு தான் சமம். நான் ஒரு பொழுதும் அவர் உடலில் இருக்கிறதுனால நீங்கள் ஏன் காலில் விழுறீங்கன்றது அர்த்தம் கிடையாது அப்படின்றார். நீங்கள் பிரம்மா காலில் விழுந்த மாதிரி ஆயிடும். நான் தான் உங்களுக்கு அடிமையை தவிர நீங்கள் எனக்கு அடிமையாகக்கூடாது. நான் உங்களை எல்லாரையும் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்க தான் வந்திருக்கிறேன். எனக்கு அடிமையாக ஆக்கிறதுக்கு நான் வரல. நான் தான் உங்களுக்கு அடிமை, நான் தான் உங்களுக்கு சேவை பண்ண வந்திருக்கேன் அப்படின்னு பாபா சொல்கிறார். ஏன்னா சிவபாபா நிராகாரி மற்றும் நிர் அகங்காரி. நிராகாரி என்பது அவருடைய ரூபத்தை குறிக்குது. நிர் அகங்காரி என்பது அவரை அவருடைய கர்மா குறிக்குது. அவர் செய்யக்கூடிய செயலில் அவ்வளோ பணிவு இருக்குது. இப்போ தன்னலமற்ற சேவாதாரியாக பாபா குழந்தைங்களுக்கு சேவை செய்யறதுக்காக வந்திருக்காரு. பாபா உங்களுக்கு அளவற்ற ஞானத்தை கொடுக்குறாரு. இது அழிவற்ற ஞான ரத்தினங்களின் தானமாகும். பிறகு யார் எவ்வளோ எடுத்துக்கிறாங்களோ அது அவங்கவுங்கள பொறுத்து இருக்குது அப்படின்றார். அழிவற்ற ஞான ரத்தினங்களை பெற்றுக்கொண்டு பிறகு மற்றவர்களும் மற்றவர்களுக்கும் தானம் செஞ்சுக்கிட்டே இருங்க. ஏன்னா ஒவ்வொரு ரத்தினமும் லட்சக்கணக்கான ரூபாய்க்கு ஒப்பானது என்று பாபா வந்து குறிப்பிடுறார். இந்த ஞான ரத்தினங்களை பற்றி தான் சொல்லப்படுகிறது. ஆகையினால ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு கொடுக்கக்கூடியவர் ஒரே ஒரு சிவபாபா தான். அதனால் பாபா சொல்கிறாரு, சேவையின் மீது கூட நீங்கள் மிகுந்த கவனம் கொடுங்க. நினைவு யாத்திரை தான் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு ஆதாரம். அதன் மூலமாக நீங்கள் அமரர் ஆயிடுவீங்க. அங்கே இறப்பதற்கெல்லாம் கவலையெல்லாம் கிடையாது. யாராவது இறந்துட்டா கூட அங்கே கவலைப்பட மாட்டாங்க, அழமாட்டாங்க. ஒரு சரீரத்தை எடுக்கிறோம், ஒரு சரீரத்தை விட்டோம், அவ்வளோதான். அங்கே ஈஸியாக அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, சுலபமாக அவங்க வந்து கவலையே இல்லாமல் சரீரத்தை விட்டுட்டு போவாங்க. பாம்பு தோல் உடைக்கிற மாதிரி அவங்க வந்து ட்ரெஸ்ஸை மாற்றுற மாதிரி அந்த உடலை வந்து ஆத்மா மாற்றிக்கிட்டே இருக்கும். சொர்க்கத்தில் ஒரு பொழுது யாருமே வந்து சரீரம் விட்டால் அழமாட்டாங்க அப்படின்றாரு.
அடுத்து சொல்கிறாரு, ரக்ஷாபந்தன் பண்டிகை கூட இன்றைய உலகத்தில் கொண்டாடுறாங்க. அந்த ரக்ஷாபந்தன் பண்டிகை வந்து எப்போது என்னுடைய அடையாளம், தூய்மையாகுங்கள் என்று பகவான் எப்போ வந்து இந்த உலகத்தில் சொன்னார், இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் இன்றைய உலகத்தில் வந்து கொண்டாடிட்டுருக்காங்க அப்படின்றார். அதெல்லாம் சங்கம யுகத்தினுடைய நினைவார்த்தம் அப்படின்றார். இன்றைய உலகத்தில் அனைவருக்கும் தந்தை ஒரே ஒரு சிவபாபா தான். அனைவரும் நிராகார தந்தையை தான் வெவ்வேறு பேர் வச்சு நினைவு செஞ்சிட்ருக்காங்க. அவர் தான் அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தை. தேகார தேகதாரி தந்தை வந்து உலகத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க. விலங்குகளுக்கு கூட தன்னுடைய குழந்தைகளுக்கு விலங்கு கூட தந்தை தான். ஆனால் விலங்குகளின் தந்தை அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. ஆனால் இங்கே ஆத்மாக்களின் தந்தை அப்படின்னு சொல்லப்படுதுன்னா எல்லா ஆத்மாக்களுக்கும் தந்தை ஒரே ஒரு சிவபாபா. அந்த தந்தையை தான் இப்போ எல்லாருமே நினைவு செஞ்சிட்ருக்காங்க அப்படின்றார். குழந்தைகளே, எந்த அளவுக்கு நினைவு செய்கிறீங்களோ அந்த அளவிற்கு ஆரோக்கியம், செல்வம் ரெண்டுமே கிடச்சிடும். இது ரெண்டும் கிடச்சிருச்சுன்னா வேறு என்ன வேணும்? அடுத்து சந்தோஷம், மகிழ்ச்சி என்பது தன்னால் இருக்கும். ரெண்டில் ஒன்று இல்லைனாலும் மகிழ்ச்சி இருக்காது அப்படின்றார். அதீந்திரிய சுகத்தை பற்றி கூட கோப கோபியர்கிட்ட கேளுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ கடைசியில் தான் நீங்கள் மிகவும் நன்றாக இந்த அதீந்திரிய சுகத்தை பற்றி நல்லா புரிஞ்சுப்பீங்க அப்படின்றார். அந்த நேரம் நல்லா ஆத்மாக்கள் எல்லாமே அதீந்திரிய சுகத்தை அனுபவம் செய்வீங்க அப்படின்னு சொல்கிறார். அடுத்து பாபா சொல்கிறாங்க, ஞானம் என்பது விதை எவ்வளோ சிறியதாக இருக்கின்றது, பக்திக்கு அரை கல்பம் ஆகிறது. அதனால் பாபா சொல்கிறாரு, இந்த ஞானம் இந்த ஒரு கடைசி பிறவிக்காக மட்டும்தான். ஞானத்தை பெற்று நீங்கள் அரை கல்பத்திற்கு எஜமானர்களாக ஆகிவிடுகிறீர்கள். பக்தி என்பது அந்த இருள் வந்து முடிந்து விடுகிறது, பகல் என்ற வெளிச்சம் வந்து விடுகிறது. இப்போது நீங்கள் சதா காலத்திற்கும் மகிழ்ச்சியானவர்களாக ஆகின்றீர்கள். இதை ஈஸ்வரனின் அழிவற்ற லாட்ரி என்று சொல்லப்படுகிறது. இப்பொழுது அதற்காக தான் முயற்சி செய்ய வேண்டியிருக்கிறது. ஈஸ்வரனுடைய லாட்ரிக்கும் அசுர லாட்ரிக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. இதை குழந்தைங்க புரிஞ்சுக்கிட்டு இப்போ ஈஸ்வரனுடைய லாட்ரியை நாம் வந்து அடையணும் அப்படின்றார். நல்லது. தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், உங்களுடைய நினைவின் ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு பலன் இருக்கிறது. இதன் மூலமே அமர பதவியை அடைய வேண்டும். பாபாவிடமிருந்து என்ன அழிவற்ற ஞான ரத்தினங்கள் கிடைக்கிறதோ அவற்றை தானம் செய்ய வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், ஆத்ம அபிமானிகளாக ஆகி அளவற்ற குஷியை அனுபவம் செய்ய வேண்டும். சரீரங்களிலிருந்து பற்றை நீக்கி எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். பற்றை வென்றவர்களாக ஆக வேண்டும். வரதானம், ஒவ்வொரு நொடியையும் கடைசி நொடி என புரிந்து கொண்டு சதா ஆன்மீக போதையில் இருக்கக்கூடிய விசேஷ ஆத்மா ஆகுங்கள்.
வரதானத்தின் விளக்கம்: சங்கம யுகம் ஆன்மீக போதையில் இருப்பதற்கான யுகமாகும். ஆகையினால் ஒவ்வொரு நொடியும் ஆன்மீக போதையின் அனுபவம் செய்து கொண்டே இருங்கள். ஒருபொழுதும் எந்த ஒரு சூழ்நிலை மற்றும் பரீட்சையில் குழப்பமடையக்கூடாது. ஏனென்றால் இந்த சமயம் அகால மரணத்திற்கான சமயமாகும். ஒருவேளை சிறிது நேரம் போதைக்கு பதிலாக குழப்பமடைந்திருக்கிறீர்கள். மேலும் அந்த நேரத்தில் இறுதி நொடி வந்துவிட்டால் அந்மதி சோகதி, அப்போ உங்களுடைய நிலை என்னவாகும்? ஆகையினால எவரடி என்ற பாடம் கற்பிக்கப்படுகிறது இல்லையா? ஆகையினால ஒரு நொடி கூட ஏமாற்றம் தரக்கூடியதாக ஆக முடியும். ஆகையினால் தன்னை விசேஷ ஆத்மான்னு புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு எண்ணம், வார்த்தை மற்றும் செயல் செய்யுங்க. மேலும் சதா ஆன்மீக போதையில் நிலைச்சிருங்க. ஒவ்வொரு நொடியும் கடைசி நொடின்னு புரிஞ்சுக்கிட்டு சதா ஆன்மீக போதையில் சங்கமயுக குஷியில் இருங்க அப்படின்றார். அப்படிப்பட்ட ஆத்மா தான் விசேஷ ஆத்மா அப்படின்றார். ஸ்லோகன்: சஞ்சலமற்றவராக ஆக வேண்டும் என்றால் வீணானதை மற்றும் கெட்டதை சமாப்தி செய்யுங்கள். நல்லது. ஓம் சாந்தி.